அடி பாவி, எத்தனை நேரம் வச்சிருக்கீங்க?
எத்து?
மம்மிடா.
அச்சச்சோ, அத்துக்குட்டி வந்துருங்க. அழகு வந்துருங்க.
மம்மி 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 மம்மி, கொஞ்ச நேரம் டாடி எடுத்துட்டு.
ஓ, அழுகுறான்.
சரி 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 சரி, மம்மியை கொஞ்சம் சொல்லிடலாம், கொஞ்சம் சொல்லிடலாம்.
மம்மி
யாரு தங்கம்?
பார்க்குறான் பாருங்க.
மம்மி கிட்ட வந்துருங்க, அழகு பையன்.
சரி சரி சரி, அச்சுனே டாடி.
அச்சச்சோ, அவன் ஃபேஸ் தெரியல, கொஞ்ச நேரம் போனா வந்துருவான்.
சரி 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 சரி, பாப்போம்.
Hi friends, welcome to our channel. இப்போ நான் திடீர்னு என்னடா வேற லொக்கேஷன்லேருந்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் இப்போ எங்கே இருக்கேன்னா தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன், palaniக்கு வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கே வந்து இது என்ன சொல்கிறது, சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். சடனாக பிளான் பண்ணி, இது முன்னாடியே பிளானே கிடையாது, திடீர்னு சடனாக கிளம்பி வந்தது தான். ஸோ எதுக்காகனா தம்பியோட பர்த்டேக்கு தான் நாங்கள் இங்கே ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ காலையிலேருந்து தம்பி எங்கள் கூட வரவே மாட்றான். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா பார்த்து, அதனால மறந்துட்டான் ஃபேஸு. இப்போ பாருங்க, அங்கே வந்து உட்காந்து அம்மா வந்து தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. தூக்குனா வந்து வரமாட்றான். தங்கச்சி சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் போனால் பழகுனதுக்கப்புறம் அப்புறம் ஃபேஸ் தெரிஞ்சிடும் இல்லையா. ஆனால் ஃபோன் பண்ணால் மட்டும் பேசுகிறான், சிரிக்கிறான். ஆனால் நேரில் இப்போ வந்து சேர மாட்றான். ஹாய் தம்பி, ஹலோ, birthday பாய்.
அது ஹாய் சொல்லிருங்க.
ஸோ தம்பிக்கு தான் பர்த்டேக்காக சூப்பராக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஹாய்
ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் வரும், மறக்காமல் பாருங்கள். ஹாய் தம்பி, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லிருங்க. ஹாய் சொல்லிருங்க. ஓ ஹாய் சொல்லிருங்க. ஓ ஓ
ஓ ஓ, இங்கே பாருங்க, ஃபுல்லாக மண்ணு. அச்சச்சோ, உங்க அம்மா பார்த்தா அடிக்க போகுதுடா.
வச்சு வச்சு பலகடு.
இது வந்து ஷான்வி. ஹாய் சொல்லு ஷான்வி.
அவங்க பெரியப்பா பொண்ணு, அவங்க அக்கா,
ஹாய். பெரியப்பா பொண்ணு, அதாவது தங்கச்சியோட என்ன சொல்றீமா, தங்கச்சியோட மச்சான் பொண்ணு.
மச்சான் பொண்ணு, அவங்க அக்கா.
ஸோ பர்த்டேக்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க கெஸ்டெல்லாம்.
அத்து
ஸோ நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னும் நிறைய கெஸ்ட்டு நாளைக்கு நாளை கழிச்செல்லாம் வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
பாய் சொல்லிட்டாங்க. பாய் சொல்லிருங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம்.
அழகி பாய் சொல்லிருங்க.
பாய். பார்க்குறான்.
பாய் சொல்லிருங்க.
இது எந்த இடங்க?
தெரியலையே.
தெரியலையா? ஆனா கொஞ்சம் சீக்கிரமே வந்து நின்ன மாதிரி இருந்துச்சுண்ணே.
ம். ஏதோ கிருஷ்ணகிரி ஏதோ வந்துருக்கு.
இப்போ டைம் வந்து 12:20 ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து படுக்கிற சீட்டு தான், மேலே தூங்குற மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கல, அதனால சடனாக கிளம்புனனால டிக்கெட் கிடைக்கல. அதனால கீழே உட்கார்ற மாதிரி தான் இருக்கு. கம்ஃபர்டபுளாகவே இல்லை, தூங்கவே முடியல. உனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ம். கம்ஃபர்டபுளா இருக்கு.
சார் வந்து ஹெட்ஃபோன் மாட்டிட்டு சொகுசா.
கிருஷ்ணகிரி பக்கத்துல வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணகிரி போறோம்.
கிருஷ்ணகிரியா? காலையில 6 மணிக்கு தான் பழனி ரீச் ஆகும். நம்ம ட்ரெயின்ல வந்திருந்தா இந்த ட்ரெயினில் தான் வந்திருக்கணும்.